வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மே 2025 ராகு கேது வேத ஜோதிட சாஸ்திரத்தில் மிக வலிமையான கிரகங்களாக சொல்லப்படுகிற ராகு கேது பெயர்ச்சி மீனத்திலிருந்து இடமாக கும்பத்திற்கு ராகுவும், கன்னியா ராசியிலிருந்து இடமாக கேது கிரகம் சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகி கோச்சாரத்தில் பலன்களை தரவல்ல இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். இதில் இந்த ராகு கேது பெயர்ச்சிகளை ஒட்டி பிறப்பு ஜாதகத்தில் ஜாதகரின் ஜாதக கட்டத்தில் இருக்கும் ராகு கேது அமைப்பு, லக்னம், ராசி, திசா புத்தி, அந்தர காலங்கள், வயது இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி கோச்சார பலன்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவே சரியாக வரும். இருப்பினும் பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒட்டி நிழல் கிரகங்கள் ஏற்ற இறக்கங்களை, ராகு நல்ல ஏற்றத்தையும் பிரம்மாண்டத்தையும் கற்பனை வளத்தையும் அதீத முன்னேற்றத்தையும் தரவல்லது என்றால் மிகையாகாது. அதேபோல் கேது தனிமை, வெறுமை, இழப்பு, இருக்கும் வேலையை விடுதல், தனிமைப்படுத்தி கொள்ளுதல், சன்னியாசி போல் வாழ்தல், விரக்தி, இப்படியாக பலன்களை தரவல்லது. ஒன்று ராகு கூட்டியும் கேது குறைத்தும் கொடுக்கும் என்று வேத ஜோதிட சாஸ்திரம் இயம்புகிறது. ராகு நிழல் கிரகம் என்று கூறினேன். அதேபோல் ராகு வடபுலம் என்றும் கேது தென்புலம் என்றும் வர்ணிக்கப்படுகிறார்கள். ராகு தந்தை வழிப்பாட்டன் வம்சத்தையும் கேது தாய் வழி பாட்டன் வம்சத்தையும் குறிக்கும் கிரகமாகும். எனவே நம்முடைய மூதாதையர்கள் பாட்டன் பூட்டன் பரம்பரை விஷயங்களை ராகு கேது ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல பாவங்களை பெற்று பிரதிபலிக்கிறது என்றால் மிகையாகாது. எனவே இந்த ராகு கேது பெயர்ச்சியை ஒட்டி ஏற்ற இறக்கங்கள் என்று கூறினேன். அதன் அடிப்படையில் தொழில் ரீதியான மாற்றங்கள், வேலையில் மாற்றங்கள், திடீர் உயர்வு தாழ்வு, இப்படியாக சிரமங்களை அல்லது புதிய அனுபவங்களை சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு உறவு முறையில் பிரச்சனைகள், குடும்பத்தில் குளறுபடி, காதல் வகையில் இழப்பு, காதல் கைகூடாமை, திருமண பந்தத்தில் சில குளறுபடிகள், வழக்குகள், விவாகரத்து போன்றவையும், அதேபோல் தனம் சம்பாதிப்பதில் சிக்கல்கள், பண வருவாய் ஈட்டுதலில் குறைபாடுகள், தடங்கல்கள், தாமதங்கள், வியாபார முடக்கம், தொழில் முடக்கம், இப்படியாகவும் சிலருக்கு குடும்ப வாழ்க்கையை விட்டு விரக்தியாக ஆன்மீகத்தை நாடி செல்லுதல் அல்லது புதிய குடும்பங்கள் திருமண பந்தத்தில் இணைதல், புதிய வாழ்க்கையை தொடங்குதல், புதிய இடம், புதிய சூழல் என்றவாறு ஏற்ற இறக்கங்களை தரவல்ல கிரகங்களாக ராகு கேது சித்தரிக்கப்படுகிறார்கள். இதை இந்த கோச்சாரத்தை ஒட்டி சிம்ம ராசியினருக்கு வருகிற மே 2025 இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒட்டி எந்த மாதிரியான பலன்கள் தரவல்லது, இந்த கோச்சார ராகு கேது எந்த மாதிரியான பலன்களை தரவல்லது என்பதை காண்போம். சிம்ம ராசிக்கு கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி 1.5 ஆண்டு காலம், அதாவது 18 மாத காலம் சிம்மத்தில் கேதுவும் நேர் எதிரில் கும்பத்தில் ராகுவும் பெயர்ச்சியாகி கோச்சாரத்தில் பலன் தரவிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் சிம்ம ராசியினருக்கு வேலை, தொழில், வியாபாரம் எது செய்வதா, எதில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் புதிய இடம் நோக்கி சென்று வர வேண்டியிருக்கும். புதிய இடம் நோக்கி அதிக பிரயாணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். அல்லது தற்பொழுது இருக்கும் இடத்தை, ஊரை விட்டு வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து சென்று செய்யும் தொழிலோ வேலையோ பணியோ சிறக்க அவர்கள் வேற்றிடம் நோக்கி பிரயாணப்பட வேண்டியிருக்கும். அல்லது குடும்ப சூழ்நிலை காரணமாக குழந்தைகளுடன் சென்று தங்கி வருவது, இருக்கும் வேலையை விட்டுவிட்டு அவர்களுடைய அரவணைப்பில் வாழ்க்கையை ஓட்டுவது, இப்படியாகவும் இருக்கக்கூடும். வேறு சிலருக்கு புதிய வீடு கட்டி குடி போகுதல், புதிய சூழல், புதிய அனுபவங்கள், புதிய சுற்றத்தார், அண்டை அயலார் என்ற மாதிரியாக வாழ்க்கையை தொடரக்கூடும். வேறு சிலர் புதிய வாகனங்களை வாங்கி அனுபவிக்கக்கூடும். தாயாரின் ஆதரவு, பூர்வீக சொத்தில் இருந்து லாபங்கள் அல்லது பாகவஸ்தியில் புதிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடும். இப்படியாக இந்த ராகு கேது கோச்சாரத்தில் வருகிற காலத்தில் பலன்களை தரவல்லதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் தனித்தனியாக இருந்தால் ஒன்று கூடி வாழ்தலும், இப்பொழுது ஒன்று கூடி இருப்பின் அவர்கள் அவரவர் பணி நிமித்தம் தொழில் வியாபாரம் காரணமாக வேற்றிடம் நோக்கி பிரயாணப்பட்டு குடும்பத்தில் பிரிவினையும் ஒரு வெறுமையும் உணரப்படும். ராகு 7ஆம் இடத்திற்கு வருகிற ராகு அதீத கற்பனை, வெளி உலக விஷயங்களை அந்தரத்தில் கோட்டை கட்டுவது, பிரயாணங்கள், பிரயாண தடங்கல்கள், அலைச்சல்கள், வியாபார கூட்டாளிகள், நண்பர்கள், கணவன் அல்லது மனைவி சார்ந்த வகை விஷயங்களில் கருத்து வேற்றுமை அல்லது இணக்கமான உறவு முறை, இப்படியாக கூடுதலாகவும் குறைவாகவும் தரவல்ல ராகு கேது பலன்களை தெரிந்து கொண்டு நல்ல புரிதலுடன் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதே இந்த காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. எனவே அமைதி, பொறுமை, ராகு கேதுவால் ஆண்டு கிரகங்களாக சொல்லப்படுகிற குரு, சனி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் இந்த 2025ஆம் ஆண்டில் இருப்பதால் அதையெல்லாம் நல்ல புரிதலுடன் உற்று நோக்கி உங்கள் சுய ஜாதகம், திசாபுத்தி, அந்தரம், வயது ஆகியவற்றை உங்கள் ஜாதகரிடம் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று எப்படி பாதுகாப்பாக இருப்பது, எப்படி வருகிற கிரக தோஷங்கள் சிரமங்களை மேற்கொள்வது, அதற்கான பிரார்த்தனைகள் எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் என்னிடமும் கேள்விகள் வாயிலாக கேட்டு தெரிந்து கொண்டு எப்படி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதை அனுபவ ஜோதிடர்களும் என்னை போன்றவர்களும் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். மேலும் குடும்பத்தில் இருப்பவர்கள், மூத்தவர்கள் திடீர் வயோதிக உணர்வு அடைந்ததாகவும் அவர்களுடைய செயல்பாடுகளில் ஒரு தனிமை, விரக்தி, யோகா, தியானம் போன்ற ஆன்மீக விரக்தி, உபவாசம், ஆன்மீக சுற்றுலா போன்றவற்றை மேற்கொண்டு தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொண்டு வாழ்தல், தபசு போன்ற சன்னியாசி போன்ற வாழ்க்கையை மேற்கொள்ளுதல், இப்படியாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது சிம்மத்திற்கு வரும் கேதுவும் கும்பத்திற்கு வரும் ராகுவும் வருகிற 18 மாதங்கள், மே மாதத்திலிருந்து வருகிற 18 மாதங்கள் கோச்சார ரீதியாக பலன்களை தரவல்லது. இதில் ஏற்ற இறக்கங்களை எப்படி சமாளித்து வாழ்தல், எந்த மாதிரியான பிரார்த்தனை. பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சியை ஒட்டி சிவ வழிபாடு, பிரதோஷ காலத்தில் சிவ வழிபாடு செய்தல், நவகிரக கோயில், வீட்டிற்கு அருகில் உள்ள கோயில்களில் இருக்கும் சிவன் சன்னதிக்கு செல்லுதல், நவகிரக பீடத்தில் இருக்கும் நவகிரகத்தை சுற்றி வலம் வருதல், ராகு கேது என்றால் மரத்தடியில் இருக்கும் நாகருடன் கூடிய விநாயகர், உக்கிர தெய்வங்கள் காளியம்மன், மாரியம்மன் போன்ற அம்மன் வழிபாடு, இதெல்லாம் துர்க்கை வழிபாடு. இதில் ராகுவிற்கு அதிதேவதையாக துர்க்கையும் கேதுவிற்கு அதிதேவதையாக விநாயகர் பெருமானும் வருகிறார்கள். எனவே உங்களுடைய கிரக தோஷங்கள் விலகி ராகு கேது பெயர்ச்சியால் தாங்களை தாங்களே தற்காத்து கொள்ள இது மாதிரியான பிரார்த்தனைகள், விசேஷ பூஜைகள், அன்னதானங்கள் எல்லாம் செய்து ஜாக்கிரதையாக முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம்.